இவர் தலைமையில கல்யாணம் நடக்கணும்.
ஏய் ஆத்து பாருடா,
அப்படியே புடிச்சிட்டா ஐயா.
குடிக்காத. இவர் தலைமையில தான் கல்யாணம் நடக்க போகுது.
இவர் தலைமையில கல்யாணம் நடக்கணும். எப்படி பந்துல போறது?
இவர் தான் 4 மூணு கொம்பு நட்டி மேல போடுவாங்க.
நாலு மணி கொம்பு நட்டி எப்படின்னா போட்டு போய் போறாங்க.
ஏ எப்படி கட்டுவாங்க?
வாய் மரத்தை எப்படி கட்டுவாங்க? வாய் மரத்தை அப்படி கட்டுறாங்கன்னு வச்சுக்க, வாய் மரத்தை கூட கட்டுறாங்க விட்டுருங்க. சோறு கோயம்புல எந்த மூலையில ஆக்குறாங்க, அந்த மூலையில ஆக்குறாங்க.
இந்த மூலையில தான் ஆக்குவாங்க.
சோறு கோயம்புலாம் சாப்பிட்டு கை கழுத்து எங்க கைவாங்க?
இவர் தலைமையில தான் கை வாங்க, அப்படியே ஓய்வு கிடக்கு நக்கிங்க கிடப்பாரு.
எங்க இருப்பாரா? அதெல்லாம் கூட விட்டுருங்க.
ஏ ஏ
கல்யாணத்துக்கு சின்ன சின்ன குழந்தைங்களாம் வருது. வந்த உடனே சாப்பிட்டு நல்லா வயிறு முட்டை சாப்பிட்டுது.
ஏ ஒண்ணுக்கு இப்படி போவோம், ரெண்டுக்கு இப்படி வரும்.
சாப்பிட்ட உடனே 1க்கு 2க்கு வருது. நக்கிங்க இருப்பாரு அப்படியே.
அவன் கேள்வி கேட்கறான், இவன் பதில் சொல்றான். மன்னர் என்ன உரைத்தார்?
குறையெல்லாம் கிடையாது.
ஏய் என்ன சொல்லணும்? கல்யாணத்துக்கு தேவையான பொருள்
இந்த காரியம் எப்ப நடக்க? காரியம் கர்மாந்திரம்.
இந்த காரியம்
எப்ப பார்த்தாலும் காய் வாங்கி ஆடுறதோ கறி வாங்கி ஆடுறதோ.
உன் கல்யாணத்துக்கு வாங்கியா கறிய, இங்க வெறும் காய் மட்டும் வாங்கிட்டு வா.
காலையிலேருந்து சாயங்காலம் வேலை, கல்யாண வேலை, கொஞ்சமான வேலையா நஞ்சமான வேலையா?
வேலை வெட்டி முத்து
இங்க இருக்கிற மூட்டை அங்க தூக்கி போடு, அங்க இருக்கிற மூட்டை தூக்கி போடு.
கேக்குறேன் கேக்குறேன்.
இது வேலையை சேர்த்தே பெரிய வேலையாகி போச்சு. என் கூட இந்த கம்மியாச்சு எங்க குச்சிட்டு எங்க சாஞ்சு கிடக்குறான்னு தெரியல, எங்க போனானே தெரியப்பா. எங்கடா போட்டேன்?
என்னடா பண்ணி வச்சுக்கிறீங்க?
அம்மா முதல்ல வச்சா கம்யூனிட்டி நானுங்க.
எதுவுமே உள்ள வச்ச கம்யூனிட்டி நான்.
ஏண்டா பாவிய?
ஏன்னா உன்னை மாரி தளபதி பெரிய பெரிய மன்னர்கள் புலவர்கள் எல்லாம் வெளிநாட்டுலேருந்து வருவாங்க.
ஆமா ஆமா.
வரும்போது இங்க எதுவும் என்ன பண்றது?
ஏண்டா உங்க வீட்டு கல்யாணத்துக்கு வரவங்களாம் பெரிய பெரிய அரசர்கள்,
அதனால எதுவுமே உள்ள வச்சோம்.
ஆமா.
தளபதியர்கள், அறிஞர்கள்லாம் வராங்க.
ஆமா,
ஏண்டா உங்க வீட்டு சொம்பு தூக்கி மாத்துக்க வராங்க? சொம்பு
சொம்பு சொம்பு இங்க இருந்து சொம்பா எதான் வச்சோம்.
தம்பி தம்பி தம்பி
கவலை. ஏய் ஏய் எதான் போடுற மாமா.
ஏ மடவேட பாடுறா.
போடுங்க போடுங்க போடுங்க.
மாப்பிள்ள வர்றார், மாப்பிள்ள வர்றார், மாட்டு வண்டியிலே ஓட்ட வண்டி.
ஏய், என்ன பொனியா ஓட்டிக்கிற?
பத்தாத்தான் போட மெர்சி நெல் வாரி குடுத்துருவாரு.
ஏய் மட பண்ண வச்சாடா.
குரங்கு
யாருடா ஏய் அமருங்கள்.
வாராயோ போய் வாராயோ, வரநல்ல பொறுக்க வாராயோ, வரநல்ல பொறுக்கி துண்டு புட்டுட்டா அவன் டப்பு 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 டப்பு.
அவங்க வில்லனுங்க சத்தியம்
ஆனா முட்டை போடுறாங்க, ஆம்லெட் போட்டு சாப்பிட்டு அப்படியே துணுங்க.
நான் ஆப்பாயில் தான் ஊற்றி சாப்பிடு. ஆப்பாயில்.
ஏய் முட்டையெல்லாம் இவங்க போடுவாங்க.
ஓ
ஏய் அதுக்கு ஒரு சரி ஐயர் ஆயிட்டவனே.
ஏ ஐயரிட்டோடா.
ஆ போயிட்டாரா?
அண்ணி சேர்ந்து உட்காருங்க.
ஓ ஐயோ,
என்ன அம்பி?
அண்ணா சேர்ந்து உட்காருங்க அண்ணா.
என்ன கல்யாணத்துக்கு வரலையா?
சரி சரி சரி.
என்னடா சேரு சேரு?
ஏய்
ஐயரு கல்யாணத்துக்கு வரலாம் தான் வந்தாரு. வர வழியில தரகிற தெரியாம காலை வெளியே செத்துட்டாரு அப்பாவி.
ஐயோ ஐயோ, அவரு சேர்த்து பட்டாரா? சேர்த்து பட்டாரா?
யாரா சேர்த்துட்டாங்க? ஐயோ
ஐயோ குய்யோல அடிக்கல ஐயா, அவரு சேர்த்து பட்டாரா? சேர்த்து பட்டாரா?
அவர் சேத்பட்டாரு, செங்கல் பட்டாரு.
சேர்த்து பட்டாரா? ஐயா ஐயர் கல்யாணத்துக்கு வரலான்னு தான் வந்தாரா?
ஐயரடாச்சு.
தரகணு நோண்டி வச்சிருப்பாங்க மலகுது. தெரியாதனமா காலை விட்டு மறந்து முடியாது செத்துட்டாங்க.
செத்துட்டாரா? அவன் எப்போ சாவ வந்தா நான் பார்த்தேன்.
ஏண்டா பாவி
அவங்க ஒரு 10,000 ரூபாய் கடை வாங்கியிருந்தேன்.
நீயா?
ஆட்டி ஆட்டி வீட்டுக்கு போனோடனே, ஏ அம்பியே அந்த 10,000 ரூபாய் வெட்டியும் கொடுறேன், ஏ அம்பியே அந்த 10,000 ரூபாய் வெட்டியும் கொடுறான்.
ஏ ஏ ஏ ஓ உன்னை ஏ பீருக்கிட்டியா?
காலைல தான் வாத்தியர்கள் வாங்கி போய் கொடுக்கலான்னு பார்த்தேன். கிராந்திக்கு இருந்தாலும் வாங்கி போய் கொடுக்கலான்னு பார்த்தா அது உங்களுக்கு சேர்த்து விட்டுக்கிறான்.
ஏ ஏ ஏ அடா பாவி,
போனா போட்ட போடா,
என்ன படம் கொடுத்து செத்துனா
நீ கூட ஒரு 10,000 ரூபாய் கொடுத்து நான் செத்துரு.
வாங்கின உயிரோட.
அவர்கிட்ட வாங்காத பிற்காலம் போயிடுவாரு.
ஏய் ஐயரே தேவையில்லை, திருமணம் நடக்கட்டும்.
மாமா, எங்கள் இருவரும் மனமாற வாழ்த்துங்கள் மாமா.
நீங்கள் இருவரும் நலமோடு வாழ வேண்டும்.
ஆகட்டும் மாமா.
அண்ணா, அண்ணி,
தங்கச்சி,
அண்ணி
இருவரும் என்ன மனதார
நலமோடு
நல்லா இருக்கு
வாழ்த்துக்கள்
வாழ வேண்டும் அம்மா.
அண்ணி.
ஆட்டோ ஸ்டார்ட் ஆயிடுச்சுப்பா. யார் யார் ஏறிக்கிறீங்களோ ஏறிக்கலாம்பா. 5 பேர் ஏறினாலும் ஏறிக்கலாம், 10 பேர் ஏறினாலும் ஏறிக்கலாம், மொத்த பேர் ஏறினாலும் ஏறிக்கலாம். ஆரணி ஆற்காடு வாலாஜா பத்து சூடா வடை போட்டா பச்சி சமோசா.
தளபதியாரே, எனக்கு திருமணம் நடந்து விட்டது தளபதியாரே. என்ன மனதார என்ன வாழ்த்துங்கள் தளபதியாரே.
மலை நாட்டிலிருந்து புலிகேசி மன்னர் லிகிதம் கொடுத்திருக்கிறேன்.
அப்படியா? உன்னை வரைத்து இல்ல சென்று வா.
சாப்பாடு நிறைக்குதா? போய் நான் சாப்பிட்டு வரேன்.
விஜயா, இதை படிச்சு காட்டு.
ஆகட்டும் அப்பா. விஜயநாட்டு மன்னனுக்கு மலைநாட்டு மன்னர் புலியே செய்தது. நீங்கள் சில காலம் கப்பம் கட்டாத காரணத்தினால் உன் நாட்டின் மீது படையெடுத்து வருகிறேன். முடிந்தால் தடுத்துக்கொள். அப்பா, என்ன துணிவில்லாத கொடி அவன் நம் நாட்டின் மீது படையெடுத்து வருவான்.
என்ன ஆணவமடா உனக்கு? நம் நாட்டிற்கு படையெடுத்து வருகிறான். நம்முடைய படைகளை திருத்துகிறேன், உன் ஆணவத்தை அழிக்கின்றேன். போர்!
நான் இருக்கும்போது நீங்கள் எதற்காக செல்ல வேண்டும்? இப்போதே புறப்படுகிறேன். அந்த மலைநாட்டு மன்னனை தும்சம் பண்ணிவிட்டு ஏழு நாட்டு மன்னர்களை நான் விடுதலை செய்து கொண்டு வருகிறேன்.
தளபதியாரே, நீங்கள் செல்ல வேண்டாம். நீங்கள் என் தந்தைக்கு துணையாக இருங்கள். அப்பா, விடை கொடுத்தால் போதும் அப்பா. போர் முரசு கொட்டி வீரத்திலாக விட்டு விட்டு செய்து வருகிறேன் அப்பா.
வெற்றியோடு சென்று வர வேண்டும் மகனே.
ஆகட்டும் அப்பா.
மாமா, நீங்கள் வேறு போருக்கு செல்ல தேவையில்லை. அந்த கொடியவன் என் தந்தையை பற்றி நாடு கைப்பற்றியிருக்கிறார். நான் தருகிறேன், அவனை வென்று வருகிறேன். விடை தாருங்கள் மாமா.
வெற்றியோடு சென்று வர வேண்டும் இருவரும். என் நாட்டில் பணிபுரியும் பணிப்பெண்ணே, தன்னும் தனிமையிலே எங்கேயும் போகிறாய்.
ஐயா ஐயா, சாந்தி அம்மா 3 நாள் மாதவிடா இருக்காங்க. அவங்க குளிப்பதற்காக குளக்கரைக்கு சென்று தண்ணீர் எடுத்துக்கொண்டு வருகிறேன்.
அப்படியா? கடமையில் கதவு சென்று வா.
அப்படியா?
போருக்கு சென்றாயே, தன்னும் தனிமையிலே ஏண்டா திரும்பி வந்துவிட்டாய்?
அப்பா, நானும் போருக்கு போகிறேன். செல்லும் நேரத்தில் என் மனைவியை பார்த்து விட்டு போகிறேன் அப்பா.
டேய், உன்னுடைய மனைவி பார்க்கவே முடியாது.
எதுக்காக?
இப்போது எந்த நிலையில் இருக்கா தெரியுமா?
எந்த நிலையில் இருக்கிறார்?
3 நாள் மாதவிடா இருக்கின்றாள். அவளை பார்த்து சென்றால் போரிலே தோல்விடைவாள். ஆகவே அவளை பார்க்க கூடாது. போருக்கு சென்று வாடா,
அப்பா, என் மனைவியை மாத விழாவாக இருக்கிறாள். அவளை பார்த்து விட்டு சென்றால் போரில் தோல்வி நடக்குமா? தங்கள் வார்த்தையை தட்டி கேட்பேனா? இப்போதே புறப்படுகிறப்ப போருக்கு நீங்கள் சென்று வாருங்கள் அப்பா.
சென்று வா.
கூடாது. கனக விஜயமின் முகிதனை
கரையில் எறிந்தார் சேரமகன்.
கனக விஜயனின் முடிதலை நெறித்து கல்லினில் வைத்தான் தேரமகன்.
கனக விஜயனை முடிதலை எரித்து கரையில் எறிந்தார் சேரமகன்.
இமயவரம்பினில் மீன் கொடியேற்றி திறம்பட வாழ்ந்தான் பாண்டியனே.
கருவினி வளரும் மயலையின் உடலில் தைரியம் வளர்ப்பார் தமிழன்னை.
கருவினில் வளரும் மயலையின் உடலில் தைரியம் வளர்ப்பாள் தமிழன்னை.
கருவினி வளரும் மயலையின் உடலில் தைரியம் வளர்ப்பார் தமிழன்னை.
களங்கம் பிறந்தால் பெற்றவள் மானம் காத்திட எழுவான் அவன் பிள்ளை.
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நிற்பவர் யார்?
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி, மக்களின் மனதினில் நிற்பவர் யார்?
வாழ்ந்தவர் கோடி மறைந்தவர் கோடி மக்களின் மனதில் நிற்பவர் யார்? மாபெரும் வீரர் மாணவன் காக்க மறைப்புகள் தனியே எழுந்திடுவார்.
இல்லையோ ஆடி பாடிக்கொண்டே வெகு தூரம் வந்து விட்டோம்.
வெகு தூரம் வந்துவிட்டோம். இருந்தாலும் அதை பார்த்தாயா, மழையின் காரணத்தினால் ஆற்று வெள்ளமே பெருகெடுத்து ஓடுகிறது.
ஆமாம், ஒன்றும் புரியவில்லையே.
அக்கறை எப்படி கடப்பது என்று ஒன்றுமே புரியவில்லை. சரி, நாம் அக்கறையை கடக்க வேண்டும் என்றால் ஒரே வழிதான் இருக்கிறது.
என்ன வழி?
யாராவது பரிசுகள் அழைத்து வர வேண்டும். ஆகையால் நான் சென்று பரிசுகள் அழைத்து வருகிறேன். நீ இதே இடத்தில் ஓய்வு எடுத்துக் கொண்டிரு.
ஆகட்டும், சென்று வா. ஐயோ, பரிசல்காரன் ஓடி சென்றிருக்கிறான். அவன் வரும் வரையில் இதே இடத்தில் ஒரு கூடாரம் அமைத்து இங்கேயே உறங்கிக் கொண்டிருப்போம். பிறகு என்ன நடக்குது என்று பார்த்து விடுவோம்.